குறைவான பணியாளர்கள் கொண்ட பணியிடங்களுக்காக உருவாக்கப்பட்ட உள்ளூர் குழு எல் சி. பத்திற்கும் குறைவான பணியாளர்கள் கொண்ட பணியிடங்களுக்கு மாவட்ட அலுவலர் அவர்கள் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பரிந்துரைப்பார். தலைவி சமூக பணித்துறையில் சிறந்து விளங்கும் பெண்களில் இருந்து பரிந்துரைக்கப்பட்டு பெண்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுபவர். உறுப்பினர் மாவட்டத்தில் உள்ள தொகுதி, தாலுகா அல்லது வார்டு அல்லது நகராட்சியில் பணிபுரியும் பெண்களிலிருந்து பரிந்துரைக்கப்பட்டவர். இரண்டு உறுப்பினர்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சங்கங்கள், பெண்கள் அல்லது பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான பிரச்சினைகளை நன்கு அறிந்தவர்களில் இருந்து பரிந்துரைக்கப்பட்டவர்கள். குறைந்தபட்சம் ஒரு பெண்ணாவது இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒருவருக்கு சட்டத்தின் பின்னணி அல்லது சட்ட அறிவு இருக்க வேண்டும். முன்னாள் உத்தியோகபூர்வ உறுப்பினர். மாவட்டத்தில் சமூக நலன் அல்லது பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுடன் தொடர்புடைய அதிகாரியாக இருக்க வேண்டும். பரிந்துரைக்கப்பட்டவர்களில் ஒருவர் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட எஸ்சி, எஸ்டி, ஓபிசி சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பெண்ணாக இருக்க வேண்டும். இணைந்து செயல்படுவோம் பாதுகாப்பான பணியிடங்களை உருவாக்க.